அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி இருபத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு அறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் மூணு நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு நாற்பது. இதில் கடைசியில் மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் இந்த பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் எட்நூற்றி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூறு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தாறு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்கா முந்நூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பி போர்டிலும் எட்டாம் நம்பர் சி போர்டிலும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்போது நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஆறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசிக்கு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி பத்தொம்பது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு பன்னெண்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பன்னெண்டு. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி இருபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தெட்டு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசிக்கும் நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி நிர்மல் NR முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒரு நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு அடுத்தது ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அதாவது ஏழு அஞ்சு ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்கான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், ஏழு அஞ்சு ஒன்று இன்றைக்கான வின்னிங் நம்பர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஏழ்நூற்றி இருபத்தொன்று போன மாதத்தில் வந்திருக்கு. ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் அதே நம்பர் அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்களா, எழுநூற்றி ஐம்பத்தொன்னுன்னு. இப்போ மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ ஏழாம் நம்பர். இந்த மூணு நம்பர் வின்னிங் எல்லாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி இல்லைனா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.